நம்ம சோலார் சிஸ்டத்தில் சூரிய குடும்பத்திலேயே பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாகவும் வினோதமாகவும் இருக்கக்கூடிய ஒரு பிளானட் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அது நம்மளுடைய சனி கிரகம், அதாவது சேட்டன் பிளானட் தான். இந்த சேட்டன் பிளானட்டோடைய நிலவுகளில் ஒன்று தான் titan அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு நிலவு. இந்த titan நிலவில் நம்ம பூமியில் இருக்க மாதிரியான ஆறுகளும் இருக்குது அப்படின்னு சயின்டிஸ்டுகள் சொல்கிறாங்க. அந்த ஆறுகளில் பூமியில் தண்ணி ஓடுற மாதிரி அங்கே தண்ணிலாம் ஓடலை, அதுக்கு பதிலாக ஆசிட் ஓடிட்டு இருக்கு அப்படின்னு சயின்டிஸ்டுகள் சொல்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் மேலே இந்த titan நிலவில் மேகக்கூட்டங்கள் இருக்குது, அதனால் மழையும் பொழியுதுன்னு சொல்கிறாங்க. அப்படி மழை பொழியுதுன்னா தண்ணீர் மழை தான் பொழியுதா, இல்லை இன்னும் என்னென்ன மர்மங்கள்லாம் இந்த titan நிலவு தனக்குள்ளே மறைச்சி வச்சிருக்கு அப்படிங்கிற எல்லாத்தையும் இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நம்ம Sekar vision சேனலுக்கு இதான் முதல் தடவை வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணிட்டு இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க நண்பா. Welcome back another new video. நான் உங்கள் Sekar. நம்மளுடைய சோலார் சிஸ்டத்திலேயே கண்டுபிடிக்கப்பட்ட ஆறாவது நிலவு அப்படிங்கிற பேருக்கு சொந்தமாக இருக்கிறது நம்மளுடைய சேட்டனுடைய titan அப்படின்னு சொல்லப்படுற இந்த ஒரு நிலவு தான். சூகன்ஸ் அப்படின்னு சொல்லப்படுறவர் தான் இந்த titan அப்படிங்கிற இந்த நிலவை கண்டுபிடிக்கிறாரு. சூரிய குடும்பத்தில் நம்ம சேட்டனுடைய முதல் நிலவா கண்டுபிடிச்சதும் இந்த titan நிலவு தான். ஸோ கண்டுபிடிச்ச சமயத்தில் titan அப்படிங்கிற இந்த நிலவுக்கு முதல்ல titan அப்படிங்கிற அந்த பேரே வைக்கப்படலை, சேட்டன் லூனார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு பேர் தான் முதல்ல வச்சிருக்காரு. இந்த பேருக்கான அர்த்தம் அப்படிங்கிறது சனியின் நிலவு அப்படின்னு சொல்லிட்டு தான் அர்த்தம். ஆனா அதுக்கப்புறம் சனிகோளுக்கு இருக்கக்கூடிய நிலவுகள் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணிக்கை அப்படின்னு சொல்லிட்டு அதிகமாகிட்டே இருந்துச்சு. கிட்டத்தட்ட 82 நிலவுகளை தொடர்ந்து கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ சேட்டன் லூனா அப்படின்னு சொல்லிட்டு சனியின் நிலவு அப்படிங்கிற அந்த ஒரு பேரை டைட்டனுக்கு வைக்கிறதுனால அது வந்து சரி வராது. எத்தனை நிலவுகள் இருக்கு, எல்லாமே நிலவுகள் தானே, அது எப்படி இதுக்கு மட்டும் சனியின் நிலவுன்னு சொல்லிட்டு அந்த பேர் வரக்கூடிய அந்த அர்த்தம் வரக்கூடிய பேரை வைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேரை வந்து கண்டினியூ பண்ண முடியாம அதுக்கப்புறமா எட்வர்டு அப்படிங்கிற ஒருத்தர் தான் titan அப்படின்னு சொல்லிட்டு இந்த நிலவுக்கு பேர் வைக்கிறாரு. titan அப்படிங்கிற அந்த பேருக்கான அர்த்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கிரேக்க மித்தாலஜி படி கடவுளுக்கெல்லாம் முன்னாடி வாழ்ந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அர்த்தம். ஸோ அந்த பேர் அர்த்தம் கொண்ட அந்த titan அப்படிங்கிற அந்த வார்த்தையை தான் இந்த நிலவுக்கு பேரா வைக்கிறாங்க. இதை தொடர்ந்து இந்த titan அப்படிங்கிற இந்த நிலவு மிகப்பெரிய ஒரு நிலவு அப்படின்னு கூட சொல்லலாம். இதோட விட்டம் மட்டுமே 5200 கிலோமீட்டர். ஸோ இதை கம்பேர் பண்ணி உங்களுக்கு ஈஸியாக புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா நம்மளுடைய சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய மெர்க்குரி இருக்கு பாத்தீங்களா, அந்த புதன் கிரகத்தோடைய சைஸுக்கு ஈக்குவலா இருக்குமா இந்த நிலவு. இன்னும் புரியுற மாதிரி சொல்லணும்னா நம்மளுடைய செவ்வாய் கிரகத்தோடைய சைஸுக்கு ஆல்மோஸ்ட் ஈக்குவலா இருக்கும். நம்மளுடைய பூமியோட சைஸோட கம்பேர் பண்ணோம் அப்படின்னா பாதி சைஸ்ல இருக்கும். நம்ம பூமியோட பாதி சைஸுக்கு இந்த நிலவு அப்படிங்கிறது இருக்கும். அப்ப எவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு பெரிய நிலவு அப்படிங்கிறத நீங்களே கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. நம்மளுடைய சர்டன் சனி கிரகத்துக்கு இருக்கக்கூடிய 82 நிலவுகள்லேயே நம்மளுடைய titan நிலவு தான் மிகப்பெரிய ஒரு நிலவா இருக்குது. அது மட்டும் இல்லாம நம்மளுடைய சர்டனோட டைடலா லாக் ஆயிருக்கும் செஞ்சிருக்கு இந்த நிலவு அப்படிங்கிறது. நம்மளுடைய பூமிக்கு இருக்கக்கூடிய நிலவு அப்படிங்கிறது எப்படி ஒரு பக்கத்தை காமிச்சுக்கிட்டு டைடலா லாக் ஆயிருக்கோ அதே மாதிரி சனி கிரகத்தோடைய இந்த titan நிலவும் அதை ஒரு பக்கத்தை மட்டும் காமிச்சிட்டு டைடலா லாக் ஆயிருக்குது. பிளஸ் நம்மளுடைய சோலார் சிஸ்டத்திலேயே வளிமண்டலத்தோடு இருக்கக்கூடிய ஒரு நிலவு அப்படிங்கிற பேருக்கு சொந்தமா இருக்கிறதும் நம்மளுடைய titan தான். சொல்லப்போனா நம்மளுடைய பூமிக்கு இருக்கக்கூடிய அந்த வளிமண்டலத்தை விட சேட்டனோடைய நிலவான டைட்டனோடைய வளிமண்டலம் அப்படிங்கிறது அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகள் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. எந்த அளவுக்கு அதோட வளிமண்டலம் அதிகமா இருக்கு அப்படின்னா இந்த டைட்டனோடைய நிலவுல இருக்கக்கூடிய அந்த வளிமண்டலம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 500 மீட்டர் மேல இருந்து கீழே வரைக்கும் ஒரு 500 மீட்டர் எக்ஸ்பெண்ட் ஆகி அதோட வளிமண்டலம் இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. titan அப்படிங்கிற அந்த நிலவுல வளிமண்டலம் இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சயின்டிஸ்டுகள் கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங்கா இருந்துச்சு. ஏன்னா நிலவுலையும் வளிமண்டலம் இருக்குமா அப்படிங்கிற ஒரு விஷயம் அவங்களுக்கு அதிர்ச்சியா இருந்தாலும் இந்த titan நிலவுல எப்படி வளிமண்டலம் வந்துச்சு, அதோட வளிமண்டலத்தில் எப்படி என்னதான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து ஆய்வுகளை பண்ண ஆரம்பிச்சாங்க. அந்த ஆய்வுகளுடைய முடிவுல சயின்டிஸ்டுகள் இந்த titan நிலவுடைய வளிமண்டலத்தில் 95% நைட்ரஜன் தான் இருக்கு அப்படிங்கறத உறுதிப்படுத்தினாங்க. இதை தொடர்ந்து சைனைடு, சல்பைடு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கொடிய வாயுக்கள் 3% இருக்குது. அதை தொடர்ந்து ஆக்சிஜனும் ரொம்ப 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 கம்மியா இந்த டைட்டன்ல அந்த வளிமண்டலத்தில் இருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் சயின்டிஸ்டுகளை வந்து ஆய்வு பண்ணி உறுதிப்படுத்தினாங்க. அதோட வளிமண்டலத்தில் கிரீன் ஹவுஸ் கேசஸ் இல்லாத காரணத்தினாலையும் பிளஸ் வந்து அதோட வளிமண்டலம் ரொம்ப திக்கா இருக்க காரணத்தினால சூரியன்ல இருந்து ரொம்ப ரொம்ப தொலைவில் இருக்கு. சொல்ல போனா நம்ம பூமி வந்து சூரியன்ல இருந்து எவ்வளவு தொலைவில் இருக்கோ அதை விட 10 மடங்கு ரொம்ப தொலைவில் தான் இந்த titan நிலவு இருக்கிற காரணத்தினாலையும் இந்த நிலவோட வளிமண்டலம் ரொம்ப திக்கா இருக்கிற காரணத்தினாலையும் கிரீன் ஹவுஸ் கேசஸ் இல்லாத காரணத்தினால சூரியன்ல இருந்து வெளிப்படக்கூடிய அந்த வெப்பமும் சரி அந்த வெளிச்சமும் சரி இந்த titan நிலவுக்கு பெருசா வராதுன்னு சொல்றாங்க. சொல்ல போனா நம்மளுடைய titan நிலவோடைய வளிமண்டலம் திக்கா இருக்க காரணத்தினால சூரியன்ல இருந்து வரக்கூடிய அந்த கொஞ்சம் வெப்பமும் கொஞ்சம் வெளிச்சமும் சரி ரெண்டையுமே அதோடைய வளிமண்டலமே பிடிச்சு வச்சுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதன் காரணமா titan நிலவுக்கு போதிய அளவுக்கு அந்த வெப்பம் அப்படிங்கிறது கிடைக்காத காரணத்தினால titan நிலவோடைய மேல் பரப்போடைய சராசரி டெம்பரேச்சர் எவ்வளவு அப்படின்னு சொல்றாங்கன்னா -180 டிகிரி செல்சியஸ் வந்து இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட் வந்து கண்டுபிடிச்சாங்க. -180 டிகிரி செல்சியஸ் அப்படிங்கிற பட்சத்துல அங்க தண்ணீர் இருந்தால் கூட தண்ணீர் வடிவத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, அது உறைஞ்சு பனிக்கட்டிய பாறைகள் மாதிரி இருக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகள் வந்து நினைச்சிட்டு இருந்த சமயத்துல தான் இந்த நிலவோடைய தரைப்பகுதியில் குளம், குட்டைகள், ஆறு மாதிரியான அமைப்புகள் இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாங்க. பட் ஆனா அதுல இருக்கிறது தண்ணீர் இல்லை அப்படிங்கிற கண்டுபிடிச்சாங்க. தண்ணீர் இல்லைன்னா வேற என்னடா இருக்க போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுல இருக்கிறது ஹைட்ரோ கார்பன் அப்படின்னு சொல்லப்படக்கூடியது, அதாவது மீத்தேன், ஈத்தேன் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் தான் இருக்குது. அதுவும் தண்ணீர் வடிவத்தில் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நம்ம ஊர்ல இந்த ஹைட்ரோ கார்பன் திட்டத்து மூலமா விவசாயிகளை பாடாப்படுத்திட்டு இருக்கவங்களை கொண்டாந்து இங்க பேசாம விட்டுறலாம் போல. இந்த titan நடுவுல ஹைட்ரோ கார்பன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த மீத்தேன், ஈத்தேன் இது எல்லாமே திரவ வடிவத்தில் இருக்கிறது மட்டும் இல்லாம மீத்தேன் மேகங்களும் அதோட வளிமண்டலத்தில் இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதை வச்சு பார்க்கும்போது இந்த மீத்தேன் மேகங்கள்னால தான் இந்த ஏரி, குளம், குட்டை மாதிரியான அமைப்புகள்ல அந்த மீத்தேன், ஈத்தேன் அப்படிங்கிற அந்த ஹைட்ரோ கார்பன் எல்லாமே திரவ வடிவத்தில் இருக்கிறதுக்கு ஒரு காரணமா இருக்கு. ஸோ titan அளவுல மீத்தேன் மழை பொழியறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு அப்படிங்கிற விஷயத்த சயின்டிஸ்டுகள் வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அப்ப இந்த நிலவுல தண்ணீர் அப்படிங்கிறது இல்லவே இல்லையாப்பா, மொத்தமும் மீத்தேன் தான் ஓடிட்டு இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுதான் இல்ல.
இந்த நிலவுடைய மேற்பரப்புல அந்த ஐஸ் மாதிரியான பாறை வடிவில் இருக்கக்கூடிய ஐஸால உறைஞ்சிருந்தாலும் அதோடைய கிரஸ்டுக்கு கீழே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 80 கிலோமீட்டர் ஆழம் வரைக்கும் ஒரு மிகப்பெரிய குளோபல் ஓஷன் இருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் சயின்டிஸ்டுகள் வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அந்த குளோபல் ஓஷன்ல இருக்கக்கூடிய தண்ணீர்கள் எல்லாமே பனியால் உறைஞ்சி இருக்கு அப்படிங்கிறதையும் கண்டுபிடிக்கிறாங்க. மேலே அதால இருக்க முடியாது. அதனாலதான் இது கிரஸ்டுக்கு அடியில் இவ்வளவு பெரிய ஒரு ஓஷன் வந்து பனிகளால ஐஸ் மாதிரி உறைஞ்சி இருக்கிறதுக்கு ஒரு காரணமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த பனிக்கட்டியில் இருக்கக்கூடிய நீர்களுடைய அளவு, அதாவது இந்த titan நிலவுல அந்த உறைஞ்சிருக்கக்கூடிய அந்த நீர்கள், அந்த குளோபல் ஓஷனுடைய அளவு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மொத்தமான பூமியில இருக்கக்கூடிய கடலை விட 2 மடங்கு அதிகமான நீர் அப்படிங்கிறது titan நிலவுடைய அந்த கிரஸ்டுக்கு கீழே ஐஸால உறையப்பட்டிருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் சயின்டிஸ்டுகள் வந்து கெஸ் பண்றாங்க. இதை தொடர்ந்து இந்த titan நிலவுல எந்த ஒரு டெக்டானிக் பிளேட்ஸும் இல்லை அப்படின்னு சயின்டிஸ்டுகள் சொல்றாங்க. அதோட கோர் கூட பெருசா ஆக்டிவ்ல இல்லையா, மேக்னெட்டிக் ஃபீல்டும் பெருசா அங்க கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. இது எல்லாத்துக்கும் மேல நம்மளுடைய நிலவுக்கு மனிதர்களை அனுப்புன மாதிரி இந்த சேட்டனுடைய titan அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த நிலவுக்கு மனிதர்களை அனுப்பணும்னு சொல்லிட்டு நம்ம முடிவு எடுத்தோம் அப்படின்னா அங்க ரெண்டு விஷயங்களை நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டியதா இருக்கும். ஒன்னு பாத்தீங்கன்னா அங்க போகிறதுக்குன்னு தனியா வந்து ஒரு ஸ்பேஸ் சூட் வந்து ரெடி பண்ண வேண்டியிருக்கும். அதுவும் இப்ப இருக்கிற மாதிரி இல்லாம ரொம்ப டிஃப்ரெண்டான மாடல் இதுக்குன்னு தனியா உருவாக்க வேண்டியதா இருக்கும். அதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அங்க குளிர் அப்படிங்கிறது பயங்கரமா இருக்கும். -180 டிகிரி செல்சியஸ்ல இருக்கும்போது கண்டிப்பா பயங்கரமான குளிர் இருக்க பட்சத்துல அதுக்கேற்ற மாதிரியான ஒரு ஸ்பேஸ் சூட்டை தான் ரெடி பண்ண வேண்டியதா இருக்கும். ஆக்சிஜன் அப்படிங்கிற ஒன்றும் அங்கவே இருக்கவே இருக்காது, ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அதனால ஒரு ஆக்சிஜன் சிலிண்டரும் கூடவே கொண்டு போக வேண்டியதா இருக்கும். இதை தொடர்ந்து அங்க கிராவிட்டி அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். எந்த அளவுக்கு அப்படின்னா ஒரு 100 கிலோ இருக்கக்கூடிய வெயிட் உள்ள மனுஷனை இந்த நிலவுல அந்த மனுஷனை தரை இறக்குறோம் அப்படிங்கிற பட்சத்தில் அவர் தரை இறங்கின அடுத்த செகண்டே அவரோட வெயிட் அப்படிங்கிறது 100ல நம்ம பூமியில இருந்தவர் அங்க 10 கிலோ தான் இருப்பாரு. அந்த அளவுக்கு அங்க வந்து ரொம்ப வந்து கிராவிட்டி அப்படிங்கிறது ரொம்ப கம்மியா இருக்கும். பட் இருந்தாலும் அங்க கிராவிட்டி கம்மியா இருந்தாலும் அங்க பிரஷர் அப்படிங்கிறது நம்ம பூமிக்கு ஈக்குவலா ஆல்மோஸ்ட் இருக்கிறதுனால அந்த கிராவிட்டி இல்லாத காரணத்தால நம்மளுக்கு வந்து பெருசா எந்த ஒரு பாதிப்பு இருக்காது. ஆனா எல்லாத்துக்கும் மேல மிகப்பெரிய ஒரு தலைவலி அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த குளிரை தாக்கு பிடிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி ஷூட்டா இருக்கட்டும், ஆக்சிஜனுக்காக சிலிண்டரே வச்சு கொண்டு போனாலும் சில நேரங்கள்ல அந்த titan நிலவுல பாத்தீங்கன்னா சைனைடு மேகங்கள், அந்த சைனைடு வாயுக்களா இருக்கக்கூடிய மேகங்கள் அப்பப்போ இந்த titan நிலவுல வந்து உருவாகுமா. ஸோ சைனைடு மேகங்கள்லாம் கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. நம்ம பூமியில சைனைடை சுவாசிச்சோம் அப்படின்னா நம்ம காலி. ஸோ titan நிலவுல சைனைடு மேகங்களே உருவாகும் அப்படின்னா அந்த சைனைடை சமாளிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு மாஸ்கையும் சேர்த்து அந்த குளிரை சமாளிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரியும் அந்த ஆக்சிஜன் லெவலுக்காக ஒரு சிலிண்டரையும் சேர்த்து இது சைனைடு மேகங்களை சமாளிக்கிறதுக்கு ஒரு மாஸ்கையும் சேர்த்து அந்த சூட்டோட போட்டுக்கணும். ஸோ கம்ப்ளீட்டான ஒரு ஸ்பேஸ் சூட் அப்படிங்கிறது இதுக்குன்னே தனியாக செய்ய வேண்டியது இருக்கும். இதை வச்சு பார்க்கும்போது நம்மளுடைய பூமிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நிலவுக்கு நம்ம மனிதர்களை அனுப்புறதை விட இந்த சேட்டனோடைய titan நிலவுக்கு மனிதர்களை அனுப்புறதுங்கிறது மிகப்பெரிய ஒரு ரிஸ்க் தான். சரிப்பா, இதெல்லாம் ஓகே. இந்த titan நிலவுல உயிர்கள் இருக்குமா? அங்க வேற ஏதாச்சும் உயிர்கள் வாழ்ந்துட்டு இருக்குமா? இல்லாட்டி நம்ம பூமியில இருக்கக்கூடிய உயிர்கள் அங்க போய் வாழ முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும்ல.
அதுக்கு சயின்டிஸ்டுகள் என்ன சொல்றாங்கன்னா, நம்மளோட பூமியில உயிர்கள் உருவாக ஆரம்பிச்சது அப்படிங்கிறது 300 மில்லியன் வருஷங்களுக்கு முன்னாடி தான் ஆரம்பிச்சது அப்படின்னு சொல்றாங்க. அந்த சமயத்துல பூமியில வந்து என்ன மாதிரியான ஆர்கானிக் காம்போஸா இருக்கட்டும், அந்த சுச்சுவேஷனா இருக்கட்டும், அந்த உயிர்கள் உருவாக்க ஏற்ற மாதிரியான விஷயங்களா இருக்கட்டும், எல்லாமே அந்த 300 மில்லியன் வருஷங்களுக்கு முன்னாடி பூமியில நடந்தது எப்படி இருந்துச்சோ அதே மாதிரியான விஷயங்கள் இந்த சேட்டனோடைய அந்த titan அப்படிங்கிற அந்த நிலவுல ஏற்பட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதை வச்சு பார்க்கும்போது மேபி அங்க உயிர்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லை அப்படின்னா மேபி ஃபியூச்சர்ல உயிர்கள் அந்த titan நிலவுல உருவாகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகள் வந்து கெஸ் பண்றாங்க. இந்த நிலவை பத்தி ஆய்வு பண்றதுக்காகவே கஸ்னிக் நியூவன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு ப்ரோபையும் இந்த titan நிலவுக்கு அனுப்பிச்சு வச்சாங்க. அந்த ப்ரோபு தான் இந்த titan நிலவுல மலைகள் இருக்கு, அதே நேரத்தில் ஆறுகள் ஓடிட்டு இருக்கு, அதுக்கான தடயங்களும் இருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் கண்டுபிடிச்சது. இது எல்லாத்துக்கும் மேல இந்த titan நிலவுலையும் பாலைவனங்கள் மிகப்பெரிய அளவுல இருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் கண்டுபிடிச்சது. இது எல்லாத்துக்கும் மேல அதோடைய மேல்புறத்துக்கு ஈக்குவல் ரேஞ்சில் இருக்கக்கூடிய அந்த வளிமண்டலத்துல ஹைட்ரஜன் ஆட்டம்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமா காலி ஆகிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ மேபி அங்க உயிர்கள் இருக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்கு அப்படிங்கிற விஷயமும் சயின்டிஸ்டுகளுக்கு இதனால ஏற்பட்டிருக்கு. அந்த கஸ்னிக் நோவா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ப்ரோப் மூலமா இந்த titan நிலவை பத்தி நம்மளுக்கு கொஞ்சம் ஐடியா கிடைச்சிச்சு, சில கேள்விகளுக்கும் விடைகள் அப்படிங்கிறது கிடைச்சிச்சு கூட வச்சுக்கலாம். பட் இருந்தாலும் 2035 nasa வந்து ஒரு டிராகன் ஃபிளை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு ட்ரோனை வந்து இந்த titan நிலவுக்கு அனுப்ப போறாங்க. அந்த ட்ரோனை வந்து அனுப்புறதுக்கான முக்கிய காரணம் பார்த்தீங்கன்னா, இந்த titan நிலவுல பூமியில வாழக்கூடிய உயிர்கள் அந்த titan நிலவுல வாழ முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அது சம்பந்தமான ஆய்வுகளை பண்றதுக்கு தான் அந்த ட்ரோனை வந்து அனுப்ப போறாங்க. ஒருவேளை அந்த ட்ரோனை அனுப்பக்கூடிய அந்த மிஷின் அப்படிங்கிறது சக்சஸ் ஆகிற பட்சத்துல மனிதர்கள் இப்போ நம்ம வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய பூமியை எப்படி மெல்ல மெல்ல கொஞ்சம் கொஞ்சமா அழிச்சிட்டு இருக்காங்களோ அதே மாதிரி இந்த titan நிலவுல அந்த உயிர்கள் வாழ்றதுக்கு ஏற்ற மாதிரி எல்லா விஷயங்களையும் உறுதிப்படுத்தினதுக்கு அப்புறம் பூமியை மொத்தமா அழிச்சு முடிச்சுட்டு titan நிலவுக்கு போய் குடியேறி கொஞ்சம் கொஞ்சமா அழிக்க ஆரம்பிச்சிருவாங்க அப்படிங்கிறதா உண்மை. சொல்லப்போனா titan நிலவு மட்டும் இல்லை, வேற எந்த கிரகத்துல மனிதர்கள் வாழக்கூடிய சூழ்நிலையை வந்து கண்டுபிடிச்சாலும் அந்த கிரகத்துக்குமே இதான் நிலைமை அப்படிங்கிறதா ஒரு வருத்தமான ஒரு விஷயமா இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்ம வாழ்ற இந்த பூமியையே நம்ம நல்லபடியா பார்த்துக்கிட்டு நல்லபடியா நிம்மதியா கடைசி வரைக்கும் வாழ்ந்தாலே போதும். மற்ற கிரகங்களை பத்தி நம்ம ஆய்வு பண்ணி அந்த கிரகங்கள்ல போய் நம்ம வாழ முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆய்வுகளை பண்ண வேண்டியதற்கு அவசியமே இருக்காது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோல அவ்வளவுதான். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும், நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. நம்ம
Sekar vision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷனை கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. மற்ற வீடியோஸை பார்க்கணும்னா மேலே ஐக்கான் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க நண்பா. அடுத்த ஒரு நல்ல ஒரு தகவலுடன் நான் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் Sekar. Bye bye.